ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண நிறைய பாயிண்ட் நடந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ், அதாவது முத்து மீனா எப்படியும் பாட்டி வர வச்சு நகர்வுகள் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரியே ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் மேட்சிங்காக இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், மனோஜ் கிட்ட அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் மனோஜ் வந்து ரோஹிணி இப்படிலாம் அடி வாங்குறாங்க அப்படிங்கிறனால பொய் சொல்கிறாங்க, கரெக்டு தானே அப்படின்ட்டு அவரோட வியூவில் ஒரு ஒய்ஃபை காப்பாற்றணும்ல, பணங்காசை விட அவங்க அவரோட வியூவில் பணம் தானே வசதியானவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தானே இருக்குது. ஆனால் மனோஜோட இதில் எவ்வளவோ மாற்றங்களை ரோஹிணி ஏற்படுத்தியிருக்காங்கங்கிற வியூவில் மனோஜ் இந்த பொய்யை சொல்லியிருந்திருக்கலாம். இது வந்து அவங்க ரெண்டுத்துக்குள்ளே ஒரு பெரிய, ரோஹிணிக்கு வந்து இன்னும் மனோஜ் மேலே ஒரு பெரிய அபிப்பிராயம் ஏற்படும் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒவ்வொருத்தரோட ஃபேஸும் ரியாக்ஷன், மனோஜ் வந்து என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டா அப்படின்னு காட்டாமல் எல்லாத்தையும் ஒரே க்ளோஸ்அப்பில் வச்சு டக்குன்னு எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி காட்டினது சிறப்பான சம்பவம். இல்லைன்னா ஒரு ஒருத்தர் ஃபேஸையும் காமிச்சு இன்னும் 3 எபிசோடு இழுத்துருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை சொன்னாங்க, யார் தெரியுமா? நம்மளுடைய பலக்குரல். அவங்கள பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி அவங்க முக்கியமான விஷயம் சொன்னது என்னென்னா, இதெல்லாம் இஷ்யூ முடிட்டோம், அதுக்கப்புறம் வந்து விஜயா அண்ட் ரோஹிணி இவங்க வீட்டில் எப்படி நடந்துக்குவாங்க அதை பார்க்குறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்குன்ட்டு. தமிழ்நாடே அதுக்கு தாங்க வெயிட்டிங்கு. இந்த பொண்ணுக்கு பனிஷ்மெண்ட்டோ வீட்டை விட்டு அனுப்பிச்சிருந்தா ஒன்றுமே இல்லை, இங்கே வச்சு செய்கிறதுல தான் சிறப்பான சம்பவம் இருக்குது. இனிதான் அந்த கதையோட ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹை வோல்டேஜான ட்ராக்ல இந்த இதில் ஒன்று இருக்கிறது என்னென்னா, இந்த பாட்டி வந்து அந்த சூடம் ஏற்றி ஒரு சத்தியம் கேட்குறாங்க. ஆனால் அந்த இடத்துலையும் ரோஹிணி போய் தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா இங்கே இருந்தாகணும். இதுக்கு அடுத்தடுத்த காட்சிகளில் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் ரோஹிணி இங்கே இருக்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டோம். அதனால் அந்த விஷயம் தான் நடக்கும். ஓகேவா? இப்போ இந்த புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி இருந்தாலும் விஜயம் வந்து தொடர்ந்து அந்த ஒருத்தர் மேலே ஒரு நம்பிக்கைத்தன்மை போயிடுச்சுல்ல, அது முக்கியமான விஷயம். ஆனால் மனோஜ்கிட்டே எப்படி நடந்துக்க போகிறாங்கன்னு தெரில, மனோஜும் ஏமாத்திருக்காங்கன்ட்டு. பட் விஜயா ரோஹிணி இவங்களோட சீன் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்கமிங்கில். இப்போ மீனா விட்டுருவாங்க, ஃபுல்லாக விஜயா வந்து ரோஹிணி தான் டார்கெட் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்க தாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, அவ்வளோ போய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாட்டி அந்த சூடை ஏற்றி இதுக்கு மேலே வீட்டில் என்னாச்சும் நீ சொல்லியிருக்கியா பொய்யுங்கிறது. ஆனால் அங்கே பொய் சத்தியம் தான் ரோஹிணி பண்ண போகிறாங்க. நீங்களும் அப்படி தான் நினைக்கிறீங்க. ஏன்னா ஸ்டே பண்ணி ஆகணும்ல. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.